என்ன தெரியும், நான் தான் உங்கள் SVTD Thileep. இன்றைக்கு வந்து கட்டாயம் நாம் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு நிகழ்வு நடக்க போகுது அல்லது ஏதோ ஒரு சம்பவத்தை நாம் வந்து நேரடியாக உங்களுக்கு இந்த யூடியூப் சேனலில் காட்ட போகிறோம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, கோவிச்சு கொள்ளாதீங்க. என்ன பிரச்சனை என்றால், சென்ற தியாக தீபம் பெத்தங்கண்ணன் திலீபன் அவர்களுடைய அந்த நினைவு நாளையொட்டி நான் வந்து நேரடியாக அந்த நிகழ்வுகளை உடனுக்குடன் தந்து கொண்டிருந்தேன். அந்த நிகழ்ச்சி பார்த்த எல்லாருக்குமே தெரியும். அது அந்த நான் அடுத்த ஃபோனில் நான் நேரடியாக விட்ட ஃபோனில் வந்து ஒரு கிளியர் இல்லை, அந்த நிகழ்வு வந்து கிளியர் இல்லாமல் தான் வந்தது. ரெண்டாலும் கூட அதை பொருட்படுத்தாமல் இந்த லைவுக்கு நிறைய பேர் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்காக உங்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சில பேர் என்னென்னா, என்ன இது ஒரு கிளியரும் இல்லை, இது ஒன்றும் தெரியுதில்லைன்னு ஃபோனை வச்சுட்டு போயிருப்பீங்க. ஆனால் பார்த்த எல்லாருமே இப்படி ஒரு ஒன்றும் செய்யாமலுக்கு எனக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் தந்த நீங்கள், அதுக்கு நன்றி. அடுத்த கட்டம் என்னென்னு சொன்னால், இப்போ மல்லாய் பிரதேசம் என்ற ஒரு பிரதேசத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இதில் வந்து நிறைய பாடசாலை மாணவர்கள், வயோதிபர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அதுலேயும் இந்த மனசுக்கு ஒரு பொருத்தின ஒரு இதாண்டு ரெண்டு பிள்ளைகள் வந்து விடிய சாப்பாடு கூட சாப்பிடாம ஸ்கூலுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே போய் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தலை சுத்து மாதிரி வந்து விழுந்து, அப்போ அதை வந்து எங்கள் அந்த ஒரு டீச்சர் ஒரு ஆள் கேட்ட இடத்துல அந்த பிள்ளைகள் பிரச்சனையை சொல்லியிருக்கு. தாயார் வந்து புற்றுநோயால் இறந்துருக்கிறார் இறந்து 3 வருடமாக. தகப்பனும் ஒரு வெளிநாட்டுக்கு எங்கேயும் போய் உழைச்சி பிள்ளைகளை பார்ப்போம் இதில் போயிருக்கிறார். ஆனால் போன இடத்துல அவர் எதிர்பார்த்து போன அந்த நாட்டுக்கு போகல, மலேசியாவோட நிற்கிறாராம். அவருக்கும் அங்கே வந்து சரியான வேலை திட்டம் இல்லை, வேலை இல்லை. அதனால பிள்ளைகளை பார்க்க இல்லாத சூழ்நிலையில இருக்கிற. ரெண்டாலும் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு 4000 5000 அப்படி காசு போட்டு இப்போ ஏதோ செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு ஏஎல் படிக்கிற பிள்ளை, மற்ற பிள்ளை ஓஎல் படிக்குது. ரெண்டு பிள்ளைகளுக்கும் எவ்வளோ செலவாகும் வந்து எல்லாருக்குமே தெரியும். எங்களாலையும் அவ்வளவு செலவுகளையும் பார்க்க இயலாது.
அதுக்காகத்தான் நான் இந்த நேரலைக்கு வந்து உங்களால் ஏதாவது அந்த பிள்ளைகளுக்கு செய்யலுமெண்டா நீங்கள் உடனடியாக அந்த அந்த உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு அந்த கிராம சேவையாளர், அந்த கிராமத்தினுடைய சமூக செயற்பாட்டாளர்கள், அவர்களோட உங்களை நான் தொடர்பு படுத்தி விடுவேன். உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அந்த பிள்ளைகள் ரெண்டும் ஒரு அதாவது ஒரு விடுதி என்று தங்கியிருந்து பாடசாலைக்கு வரக்கூடிய மாதிரி அந்த இடத்துக்கு போகிறதுனாலும் அந்த இடத்துக்கு மாதம் 7500 ரூபா கட்டணுமா ஒரு பிள்ளைக்கு. ரெண்டு பிள்ளைகளுக்கு 15,000 ரூபா தேவைப்படும். அது கூட இல்லை ஒரு இல்லாத சூழ்நிலையில் அந்த பிள்ளைகள் படித்து கொண்டிருக்குது. ஒரு AL OL படிக்கிற பிள்ளைகளுக்கு எவ்வளோ செலவாகும் என்று எல்லாருக்குமே தெரியும். புத்தகங்கள், அதுக்குரிய உபகரணங்கள், அதை விட அந்த பிள்ளைகளுக்கான ஒரு சாப்பாட்டு உதவி திட்டங்கள், ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவி திட்டங்களை நீங்கள் உங்களுக்கு செய்ய முடியுமான அளவு, அதற்காக பெரிய அளவில் செய்யணுமென்றால் இல்லை, உங்களால் ஒரு முடிஞ்ச உதவி திட்டங்களை தயவு செய்து அந்த சகோதரிகளுக்கு செய்யுங்க. அதே மாதிரி நிறைய பேர் தெரியாத அளவுலையும் இருப்பினோம். அப்படி பார்த்து அந்த இடத்துல உள்ள ஒரு கிராம சேவையாளர், சமூக செயற்பாட்டாளர்கள், ஒரு பெரியார்கள் எல்லாம் இருப்பினோம். அந்த இடத்துல போய் அவைகளுக்குரிய உதவி திட்டங்களை உங்களால் செய்ய முடிஞ்சால் தயவு செய்து அவர்களுக்கு செய்யுங்க. செய்து அவர்களையும் கொஞ்சம் வளர்த்து விட்டு அந்த நாளைய அந்த சமுதாயம் நல்லா இருக்கும். அடுத்த கட்டம் உண்மையிலேயே இந்த வீடியோக்களை பார்த்து நான் இப்போ ஒரு வருஷமாக இந்த சேனல் திறந்து தொடர்ச்சியாக இந்த வீடியோக்களை பார்த்து இப்போ வந்து 20,050 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும். அந்த அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இன்னும் என்னால் முடிஞ்ச அளவு இந்த ஃபோனை வச்சு நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வீடியோக்கள், இங்கே இடங்களில் நடக்கிற சம்பவங்கள், ஒரு நிகழ்வுகள், அதுகளுக்கு போய் என்னால் முடிஞ்ச நேரலையாக நான் உங்களுக்கு காட்டுவேன். அதுக்கும் நீங்கள் உங்களோட சப்போர்ட்டுகளை தந்து எங்கள் அந்த சேனல் வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக நிற்பீங்களான்னு நினைக்கிறேன். இவ்வளவு காலமும் இவ்வளவு தூரத்துக்கு என்னை வளர்த்து விட்ட உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எதிர்வரும் நாட்களில் நடக்கின்ற இவ்வாறான நிகழ்வுகளோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.